Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வந்து மீன் பொடி மாஸ், அப்படி இல்லைன்னா புட்டுன்னு கூட சொல்லலாம். நான் இன்றைக்கி வந்து எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா அயில மீன் தான் எடுத்திருக்கேன். நார்மலாக பார்த்திங்கன்னா அந்த சுறா மீன், குட்டி சுறா, அந்த இதில் தான் வந்து மெயினாக வந்து பண்ணுவாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா துப்போலை மீன், எந்த மீன்லேயுமே பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு மீனுக்குள்ள டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த டேஸ்ட் வந்து வித்தியாசப்படும், அவ்வளோதான். இப்போ வந்து நான் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு அயில மீனை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். இதை வந்து ரெண்டு துண்டாக கட் பண்ண வேண்டாம். நம்ம வந்து இந்த மாதிரி முழுசாக போட்டால் தான் நமக்கு வந்து அவிச்சிட்டு அதை வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி. தண்ணி வந்து ரொம்ப வந்து தேவையில்லை, வேண்டாம், கம்மியான அளவே போதும். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து அடுப்பில் தான் வந்து எடுத்து வைக்க போகிறோம். இப்போ அடுப்பில் வந்து எடுத்து வச்சாச்சு. லைட்டாக வந்து கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துடுங்க. அந்த தண்ணியெல்லாம் வேண்டாம். தண்ணியை எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த மீனை வந்து ஒரு பிளேட்டில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வந்து ஆற வச்சிடணும். மீன் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து முள்ளை வந்து பிச்சு எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா ரொம்பவே சூட ஆரம்பிச்சிடும். அதனால தான் இப்போ வந்து எடுத்துடலாம். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அந்த சென்டரில் வந்து இதில் வந்து முள் இருக்கும். ஆனால் சில மீனுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த சைடில் வந்து முள்ளே இருக்காது. இப்போ இதெல்லாமே எடுத்துட்டோம் ஃபஸ்ட்டு. இப்போ எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சிடுங்க. இந்த மாதிரி பிசையும் போதே முள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இதுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வத்தல் பொடி, இதில் வந்து நம்ம வந்து மிளகாவும் வந்து போடுவோம். அதனால் வத்தல் வந்து கம்மியாகவே போட்டால் போதும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி, ஒரு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா வந்து அரைச்சி எடுத்துடுங்க. இது வந்து எல்லாமே ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து போட்டு மிக்ஸ் பண்ணால் தான் அந்த மீன் கூட வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும். அதனால தான் இந்த மாதிரி வந்து பண்ணுறது. இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்து நான் வந்து வச்சுருக்கேன். அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஆறு பல் வெள்ளை கூட வந்து லைட்டாக வந்து இடிச்சிட்டு இதில் வந்து போட்டுவிடுங்க. இது போட்டால் நல்லா வந்து மணமாக இருக்கும். அதுக்காக ஒரு ரெண்டு பெரிய உள்ளி, ஒரு ரெண்டு மிளகா, அதையும் வந்து பொடியாக வெட்டிட்டு அது கூடவே போட்டிருக்கேன். மிளகா வந்து கண்டிப்பாக போடணும். அப்படின்னா தான் அந்த மணம் வந்து நல்லா வந்து இருக்கும். அந்த சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் நல்லா தெரியும். இப்போ வந்து நல்லா வந்து வதங்கிட்டு, வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுவிடுங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே வந்து வச்சுருந்த மீன் அதை எடுத்து இதில் வந்து போட்டுடலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு போடும்போது பார்த்திங்கன்னா இது வந்து அந்த ரொம்ப வந்து ஒன்றா சேர்ந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் டைம் ஆக ஆக பார்த்திங்கன்னா நல்லா வந்து உதிரி உதிரியாட்டு சூப்பராக கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் புளி தண்ணி புளி தண்ணி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா அது ரொம்ப நேரம் ஆனாலும் கெட்டு போகாது, அதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் அந்த டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காக. இப்போ வந்து நல்லா வந்து போட்டாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. லைட்டாக வந்து அடியில் பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துட்டு இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி எடுத்தாச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த மீனில் பண்ணாலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.